எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? மத்தியானம் ஆகிப்போச்சு. அப்புறம் நேற்று ஃபுல்லும் ஃபோனே கிடைக்கலைங்க. அதுக்கு பின்னு மாற்றியாச்சுங்க. இப்போ சார்ஜ் ஏறுது. அப்புறம் நேற்று ஃபுல்லுமா பையன் கையில் தான் ஃபோன் இருந்ததுங்க. அதனால் ஃபோன் கிடைக்கல. அப்புறம் நேற்று எங்கள் மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு அவங்கள பார்க்குறக்கு போயிருந்தேங்க. அப்புறம் சினிமாவுக்கும் போயிட்டு வந்தோம். ஆனால் அதுக்கு ஒருத்தருமே லைக்கே பண்ணலைங்க. 3 பேர் என்னமோ தான் பண்ணியிருப்பாங்களாட்ருக்குதுங்க. அதில் என் லைக் ஒன்றுங்க, 2 பேர் தாங்க பண்ணியிருக்கிறாங்க. போங்க, நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னு ஒரு வீடியோ போட்டால் எனக்கு ஏங்க லைக்கே போட மாட்டேங்கிறீங்க? பரவாயில்ல விடுங்க, என்னங்க பண்ணுறது. அப்புறம் அந்த அம்மா பேசுகிறது தான் சொல்கிறேங்க, மனைவிங்கிறவங்கள தலைக்கு டை போட்டவங்க, டை போட்டவளுக, டை போட்டவளுகன்னு பேச, டை போடுறது என்ன தப்புங்களா சொல்லுங்கள்? இப்போ எனக்கெல்லாம் ஸ்கூலுக்கு தான் போகுது பையன், 12வது போகிறான், ஒரு பையன் காலேஜ் போகிறான். முடி நரைச்சிருச்சு, அதுக்கு என்ன பண்ணுறது? நான் வீடியோலாம் போடாததுக்கு முன்னாடி அப்படியே தான் விட்டுருந்தேன். எனக்கே கஷ்டமாக இருந்தது. சரி நமக்கு டை போடுவோன்னு வரோம். இதில் என்னங்க தப்பு இருக்குது சொல்லுங்கள்? நம்ம வெளியில் போகிறோம் வர்றோம், அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு வீடியோ போடுறோம். அப்போ வந்து ஒரு முடி நரைச்சிருச்சுனால ஒரு தன்னம்பிக்கையே குறைஞ்சிருங்க. அது வந்து உண்மைதான். நானும் பிடிக்காம போடாதாங்க இருந்தேன். எங்கள் பையன் கூட சத்தம் போடுவான், அவங்க கூட படிக்கிற பசங்களோட அம்மாலாம் போடுறாங்க, நீ ஏம்மா இப்படி வெள்ளை முடியாட இருக்கிற, எனக்கு கஷ்டமாக இருக்குதும்பான். அப்புறம் இப்போ வீடியோவும் போடுறதுனால அப்புறம் எங்கள் அக்கா எல்லாருமே சொன்னாங்கன்னு போட்டு தான் போடுறேங்க. இதில் என்னங்க தப்பு இருக்குது? டை போட்டவளுக கிழவிக, டை போட்டவளுக கிழவி. அப்போ எனக்கு என் பசங்கெல்லாம் சின்னதாக தான் இருக்கிறாங்க, நான் டை போடுறேன், அதுக்கு கிழவியா? பொம்பளைகளாக இருந்தால் ஆகாதா? நீ சின்ன பிள்ளையா, நீ டை போடாமல் தான் இருக்கிறியா? நீ எல்லாம் கரெக்டாக டை கொஞ்சம் வெள்ளை முடி வந்தாலே பார்த்து பார்த்து போட்டுக்கிட்டு வந்து உட்காந்துக்கிட்டா நீ சின்ன பிள்ளையாயிருவியா சொல்லு? நாங்கள்லாம் அப்படி இல்லை, எங்களுக்கு டைம் கிடச்சா போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன். எனக்கெல்லாம் அப்படித்தான். என்ன இதில் என்ன இருக்குது? வெள்ளை முடி இருக்கிறதுனால என்ன தப்பா? எப்போ பார்த்தாலும் டை போட்டவளுக டை போட்டவளுகானே பேசிகிட்டு இருக்குது. அப்புறம் அந்த ஆள் சொல்கிறாங்க, அந்த பொம்பளை புருஷன் கண்ணு முன்னாடி ஊருக்குள்ளே தான் இருக்கிறாங்க, புருஷனை போய் மிரட்டி கூட்டிகிட்டு வந்து வாழ்றதுக்கு துப்பு இல்லை, எவனோ ஒருத்தனுக்காக அவ்வளோ பேச்சு அவ்வளோ பேசுறியே, இதே உன் புருஷனுக்காக நீ பேசி இறங்கி போய் உன் புருஷனை கூட்டிகிட்டு வந்து வாழ்ந்துருந்தீன்னா நீ ஒரு கெட்டிக்கார பொண்டாட்டியாக இருந்திருப்ப. உன்னால் அதை செய்ய முடியல. ஆனால் வந்து அதில் கமாண்டு ஓடுறவங்க எல்லாத்தையும் பிடிச்சி பேசுகிற எல்லோரும் உனக்கு சப்போர்ட் பண்ணவங்க தானே.
நானும் கூட முதல்ல ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பு இல்லை, பண்ணிக்கலாம் அப்படின்னா அது உன் வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு துணையை பிடிச்சிருக்கலாம். என்ன 40 வயசுன்னு சொன்னாலும் என்னை பார்த்தா என்ன 40 வயசு ஆன மாதிரி இருக்குதா? 40 வயசு குடுகுடு கிழவியா இருக்குது. 40 வயசு ஆனவங்களும் குடுகுடு கிழவியா? பிஞ்சு போயிடும் பிஞ்சு. பொம்பளைய பாரு, எப்போ பார்த்தாலும் எல்லாத்தையுமே கேவலமாகவே பேசிகிட்டு இருக்கிற. உன்னை பற்றி கமாண்டு போட்டாங்கன்னா அவங்கெல்லாம் பல பேர்த்துக்கு பொண்டாட்டியாக இருக்கிறவங்க. ஆளை பாரு, இவளுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா மட்டும் எல்லாம் நல்லவங்க. ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குதுங்க அந்த பொம்பளை பேசுகிற பேச்செல்லாம் கேட்கவே முடியறதில்ல. நான் கமாண்டே போடுறது இல்லைங்க என்னால். எதுக்கு இந்த மாதிரி பொம்பளை வாயிலையெல்லாம் போய் விழுகணும்னு நான் கமாண்டே ஓடுறதில்ல. இந்த வீடியோ பார்த்தாலும் என்னைய அசிங்கமாக தான் கழுவி ஊற்றுவேன். பொம்பளை பாரு, இதுக்கு வேறு சப்போர்ட் இந்த ஆள். தனிமையில் இருக்கிறவங்க ஒரு பொம்பளை தனிமையாக இருக்கும்போது எல்லா பொம்பளைகளும் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களா? மாதம் ஒரு ஆளுக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்குறாங்களா? தனிமையில் எத்தனை பொம்பளைங்க வாழ்கிறாங்க தெரியுமா? குழந்தைகளுக்காக அவங்க ஆசை வாசம் எல்லாத்தையுமே விட்டுட்டு இன்னொரு தடவை தனிமையில் இருக்கிறவங்களாம் அப்படி இருப்பாங்கன்னெல்லாம் இனிமேல் பேசாதீங்க தயவு செஞ்சு. எல்லோரும் உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பொம்பளை மாதிரியே எல்லோரும் இல்லை. எவ்வளவோ பேர் மானத்தோடு வாழ்கிறவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. ஏன் எங்கள் மாமியார் வீட்டுக்கு பக்கத்தில் கூட ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்காரர் ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துட்டாங்க அந்த அண்ணன். அப்போ வந்து என் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு தான் கல்யாணமே ஆச்சு. அவங்க எனக்கு வந்து கார்த்திகையில் ஆச்சு, அவங்களுக்கு மாசியில் ஆச்சு. அந்த அண்ணன் இறக்கும்போது அந்த பெரிய பையனுக்கு 7 வயசு என்னமோ தான் இருக்கும், சின்ன பையனுக்கு ஒரு 2.5 வயசு தான் இருக்கும். இப்போ வரைக்கும் அந்த பொண்ணு கல்யாணமே பண்ணிக்கலையே. அவங்க இப்போ கூட என்னை விட இருந்தால் கொஞ்சம் சின்னதாக இருப்பாங்க. ஆனால் அப்போல்லாம் குழந்தைகள்லாம் சின்ன சின்ன குழந்தைகள வச்சுக்கிட்டு தானே அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு இப்போ வரைக்கும் அவங்க மாமியார் கூட தான் அந்த பொண்ணு இருக்குது. அந்த 2 பசங்களை படிக்க வச்சுக்கிட்டு. அந்த பொண்ணெல்லாம் நினச்சிருந்தா அதோடய வயசுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கலாமே. ஆனால் அந்த பொண்ணெல்லாம் அதை பற்றி நினைக்கலையே. பசங்களை வளர்க்கணும் ஆளாக்கணும்னு அந்த பொண்ணு அந்த அண்ணன் இருக்கும்போதும் கூட எங்கேயும் வெளியில் விட்டது கிடையாது. இப்போ அந்த பொண்ணு வேலைக்கு போகுது. இங்கேருந்து திருப்பூர் பஸ் ஏறி போயிட்டு இருந்து இப்போ வீட்டுக்கு பக்கத்துலேயே கம்பெனிக்கு வேலைக்கு போகுது. வேலைக்கு போய் குழந்தைகள காப்பாற்றிட்டு மாமியாரையும் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்குது. அதனால் சும்மா எல்லா பெண்களையும் சொல்லாதீங்க. சின்ன பொண்ணே அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன பேரன் பேத்தியெல்லாம் எடுத்தாச்சு இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணால் அந்த பையனுக்கு குழந்தைங்க வரும். அந்த குழந்தைகளையெல்லாம் நம்ம வச்சுட்டு பார்த்துட்டு இருந்தோம்னாலே போதுமே. என்ன தனிமை இருக்க போகுது நம்மளுக்கு? நம்மளை சுற்றி பசங்க இருக்கிறாங்க, மருமக இருக்கிறாங்க, பேர குழந்தைங்க இருக்கிறாங்க. இதை விட வேறு என்ன வேணும்? புருஷன் ஒன்று தான் வேணுமா? அப்படியே இருந்தால் முடியாதப்போ இந்த ஆள் வந்தாங்கன்னா சேர்த்துக்க வேண்டியது தானே. அவ தான் வீடு வாங்கி கொடுத்துட்டு வரேன்னு சொல்கிறாங்க. அதுவுமே அந்த ஆள் பண்ணுறதும் தப்பு தான். இப்போவே போய் இருக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி பொண்டாட்டி இருந்தால் என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்கள்?
எங்கள் வீட்லையெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் என்னை ஒரு நிமிஷம் வீட்டில் வச்சுருக்க மாட்டாங்கங்க. பசங்களுக்கு ஏதாச்சும் அவங்க எங்கேயாவது போய் விழுந்தாலோ அடிபட்டாலோ அதுக்கே என்னை அவங்க வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு அப்படி திட்டுறாங்க, மிரட்டுறாங்க. இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணுனா எங்கள் வீட்டுக்காரெல்லாம் பார்க்காதுங்க, கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்ருங்க. எனக்கே உண்மையாக இல்லாதவன் நீ எதுக்கு என் வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லிங்க. இப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் எனக்கு தெரியலிங்க. உண்மையான கணவனா மனைவியாக இவங்க ரெண்டு பேரும்னு எனக்கு தெரியலைங்க. உண்மையாக மனசார சொல்லுங்கள் நீங்களே. உங்கள் வீட்டில் நம்ம வீட்டில் எல்லாம் வந்து நல்ல குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெண்கள் இந்த மாதிரி பண்ணால் அவங்க கணவரெல்லாம் எப்படி நடந்துக்குவாங்க? இதுக்கு வீடெல்லாம் விட்டு போட்டு தானே போயிருக்குது இந்த ஆள். ஐயோ, அந்த ஆளுக்காக அந்த ஆளை பேசிட்டாங்கன்னு எப்படி மூஞ்சி போகுதுங்க. அப்படி ஆக்ரோஷமாக அவங்கள திட்டுது. அவனுக்கு அவனை ஏதாவது பேசுனா நான் வீட்டுக்கே வந்து தூக்கி போட்டு மிதிப்பேங்க. இதே ஒரு ஆர்வத்தை உன் புருஷனை அவள் வச்சிருக்கிறாள்ல, அப்போ போய் நீ காமிச்சு உன் புருஷனை மிரட்டி கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே. கூட இருக்கிற புருஷனை விட்டு போட்டு எவனோ ஒருத்தனுக்காக இவ்வளோ தூரம் ஆக்ரோஷம் தேவையே இல்லையே. என்னத்தைங்க சொல்கிறது? இது வேறு நின்றுன்னு நினைக்கிறேங்க. குறுக்கே என்னமோ வருது.